நம்முடைய முருகன் கலியுக தெய்வம், கலியுக கந்தன், அவருடைய வாகனமே மயில் வாகனம் தானே. ஒரு வீடு வாங்கினவங்க கிரகப்பிரவேசம் தான் முடிஞ்சதை தவிர எங்களால் அந்த வீட்டுக்கு குடி போகவே முடியல. இருந்திருந்து நாங்க இப்பதாங்க ஒரு நகை வாங்கினேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாங்க, நகை காணா போயிருச்சு. கண் திருஷ்டிக்கு செய்வினை கோளாறுல தப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு போட்டோவை எடுத்துட்டு போய் வச்சு பாருங்க. பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என்ன பண்றதுனே தெரியலங்க. நாங்க சின்னதா வாழ்க்கையில கொஞ்சம் முன்னுக்கு வந்தாலே திருஷ்டி வச்சிடறாங்க. நாங்க இப்பதான் ரொம்ப கஷ்டப்பட்டு லோன் வாங்கி ஒரு வீடு வாங்கினோங்க. கிரகப்பிரவேசம் தான் முடிஞ்சதை தவிர எங்களால் அந்த வீட்டுக்கு குடி போகவே முடியல. இருந்திருந்து நாங்க இப்பதாங்க ஒரு நகை வாங்கினேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாங்க, நகை காணா போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா நம்மை சுற்றி உள்ளவர்களுடைய என்ன அலைதானங்க. எப்படி நாம கோயிலுக்கு போறோம், எதுக்கு? பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு, அதை நான் ரிசீவ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றோம். அப்போ பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய அதே நேரத்துல நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குதானே செய்யும். இது எங்க இருந்து வருது அப்படின்னா நம்ம மனசுல இருந்து தான் வருது. நம்மளுடைய எண்ணம். ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஒரு பைக் வாங்கி இருப்பாரு, அவரு ரொம்ப அவருடைய கனவா இருக்கும். ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ரொம்ப போராடி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஒரு பைக் வாங்கியிருப்பாரு. இவருடைய கஷ்டத்தை எதையுமே தெரியாத ஒரு நண்பர் திடீர்னு சொல்லுவாரு, என்னடா மச்சான் புது பைக்கா அப்படின்னுவாரு. நாளைக்கு அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிரும். அப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் என்ன வந்துருச்சுன்னா, ஐயோ எனக்கு நடந்தா நல்லது நடந்தா கூட நான் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது போல தெரியுது, நான் சொன்ன உடனே தான் கண்ணு வைக்கிறாங்க, அதனால எதுனாலும் அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டு விதமான கருத்து இருக்குங்க. நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, சிறுக கட்டி பெருக வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம இப்ப ஆடம்பரத்தை பெரிய அளவுல விரும்புறோம், ஆனா உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இஎம்ஐல ஓடிட்டு இருக்கு. வீடு வாங்குறோம், பைக் வாங்குறோம், ஐபோன் வாங்குறோம், ஆடம்பரமா வெளிநாட்டுக்கு போறோம், எல்லாம் பண்றோம். கடைசியில பார்த்தா எல்லாமே இஎம்ஐல தான் இருக்கு. அப்ப நாம பெருக கட்டி சிறுக வாழறோம். நம்மளுடைய முன்னோர்கள் சிறுக கட்டி பெருக வாழணும்னு சொன்னாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணல. இன்னொன்னு, நாம இந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம திருப்திக்காக வாழணும்னு நினைச்சாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஐயோ உனக்கு என்னப்பா அப்படின்னு சொன்னாலே முடிஞ்சிருது இல்லையா? அப்ப இதுல இருந்து நான் என்ன எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாலெல்லாம் பாருங்களேன், உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த பிள்ளைங்களை கூட்டுன்னு மந்திரிக்கிறதுக்கு போவாங்க. அவர் மந்திரிக்கிறதுக்கு ஒரு கோயில்ல ஒரு வயசான ஒரு தாத்தா உட்காந்துருப்பாரு. அவருக்கு முன்னால் நீங்க ஒரு தட்சணை போட்டீங்கன்னா அவர் மயிலிறகு ஒரு அப்படியே ஒரு பெரிய பஞ்சா வச்சிருப்பாரு. அந்த மயிலிறகுல ஒரு நாலு தலையிலே நம்ம தலையில தட்டுவாங்க. போ, உனக்கு ஜுரம்லாம் போயிருச்சு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு பேய் படம் பார்த்தோம், இல்லை நைட்டு எதையாவது கனவு கண்டு பயந்துட்டோம்னா கூட உடனே நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மந்திரிக்க கூட்டு போவாங்க. அதுலயே நம்மளுக்கு சரியாயிருங்க. ஆனா இப்ப நாம யாருமே அந்த மாதிரி தேடுறது இல்ல. உடனே கூகுள்ல போட்டு சர்ச் பண்றோம். அங்க போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் kan drishti இது சரியாகணும் அது சரியாகணும். ஏற்கனவே நம்ம கடன்ல இருப்போம், அது வேற ஒரு புது செலவாயிரும். மயில் இறகு எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சரி பண்ணிடுவாங்க. ஆனா மயில் இறகுனா இப்ப டூப்ளிகேட்டா வருது பாத்தீங்களா, அந்த மயில் இறகு வாங்கக்கூடாது. உண்மையான மயில்ல இருந்து தன்னால விழக்கூடிய மயில் இறகுகளை நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னாலே கிருஷ்ண பரமாத்மாவே அவருடைய தலையில எப்பவுமே மயிர் பீலி அணிந்து தானங்க வச்சிருந்தாரு. நம்முடைய முருகன் கலியுக தெய்வம், கலியுக கந்தன், அவருடைய வாகனமே மயில் வாகனம் தானே. நமக்கு நிறைய விஷயங்களை நம்மளுடைய இறைவன், நம்மளுடைய இறை தெய்வங்கள் சிம்பாலிக்கா சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. நம்மளாலதான் அதை புரிஞ்சிக்க முடியல. நாம் அதை விளையாட்டா எடுத்துக்கிறோம். நிறைய பணம் கொடுத்து ஒரு பொருள் கிடைச்சாதான் அது ஒரிஜினல் நம்புறோமே தவிர நமக்கு இறைவன் இயற்கையாக சொல்லி கொடுத்த விஷயங்களை நாம பின்பற்ற மாட்டேங்கிறோம். எல்லார் வீட்லயுமே ஒரு பஞ்ச் ஒரு மயில் இறக நீங்க வச்சு பாருங்களேன். ஏன்னா இப்ப பசங்க நேரம் கெட்ட நேரத்துல வீட்டுக்கு வராங்க. ஃபர்ஸ்ட்லாம் அந்தி சாயத்துக்கு முன்னால வீட்டுக்கு வந்துரு, வீடு இருட்டுறதுக்கு முன்னால வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லிதான் அம்மாக்கள் பிள்ளைகளை அனுப்புவாங்க. அவங்களும் அதே மாதிரி இருட்டுறதுக்கு முன்னால வந்துருவாங்க. இப்ப இருட்டின பிறகுதான் வெளியவே போறாங்க. அப்ப நமக்கு தெரியாது இந்த குழந்தைகள் கூட என்ன வருது, யாருடைய எண்ணம் வருது, யாருடைய எண்ண அலைகள் இந்த குழந்தைங்களுக்கு வருதுன்னு தெரியாது. அப்ப நாம நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பாதுகாக்கணும்னாலே சின்ன சின்னதா இந்த மாதிரி பண்ணலாங்க. நம்ம பெருசா பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. மலர் மருத்துவத்திலே பாத்தீங்கன்னாக்கா நாங்களே kan திருஷ்டிக்கு செய்வினை கோளாறுல தப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி அதுல ஒரு நானூறு ஐநூறு ரூபாய் தாங்க. ஒரு போட்டோவை எடுத்துட்டு போய் வச்சு பாருங்க. மயிர் பீலி இதை நீங்க வீட்டுல வச்சு பாருங்க, மிக அற்புதமானது. ஏன்னா இதுக்குள்ள அத்தனை கலர்ஸ் இருக்கு பாத்தீங்களா. இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணே குறிக்கிறதா தான் நம்மளோட புராணம் சொல்லுதுங்க. ஏன் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய தலையில் எப்பொழுதும் மயிர் பீலியை அணிந்தார்? யோசிச்சு பாருங்க. எல்லாருக்குமே இருக்குங்க. தர்காலே பாருங்க, மயிர் பீலியில தான் வந்து நமக்கு வந்து ஓதுவாங்க. அப்ப இந்த மீன் எதுக்காக அப்படின்னு சொன்னா, மீன் வளர்ப்பதும் வீட்டில் மீன் வளர்ப்பதும் நல்லதுதான். ஆனா ஒரு அளவுக்கு மீன் வளர்க்கணும்னு நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, மிக அதிகமா காசு கொடுத்து வாங்கி இது வந்து வாஸ்து ஃபிஷ், இதை வளர்க்கணும், இந்த நாலு அது நாலு இந்த ரேஷியோ அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சின்ன சின்ன உயிரினங்களை எதுக்காக வளர்க்குறோம்னா, ஒரு திருஷ்டி தோஷத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக்கிறதுக்கு தான். அதனாலதான் கோவில்ல நாம ஏங்க சேவலை வந்து பலி கொடுக்குறோம், ஆடை பலி கொடுக்குறோம். ஏன்? அப்ப நான் என்ன திருஷ்டில இருந்து பாதுகாத்துக்கணும், மத்தவங்க பொறாமையில இருந்து என்னை பாதுகாத்துக்கணும்னு சொல்லிதான் நம்ம உயிர் பலி கொடுத்தோம் இல்லையா? அதற்கு நீங்க சின்னதா ஒரு மீன் தொட்டில குட்டி குட்டி மீன் ரொம்ப கம்மியான விலையில ஒரு நாலு மீனை வாங்கி போடுங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம மேல பொறாமை இருக்கிற யாராவது வந்தா இந்த மீன் அதை எடுத்துக்கும். அதனாலதான் உயிரினங்களை வளர்க்கறது. இப்பயே நம்மளுக்கே தெரியும் இல்லையா, நாய் வளர்க்குறவங்களை கேட்டா சொல்லுவாங்க, பூனை வளர்க்குறவங்களை கேட்டா சொல்லுவாங்க, மீன் வளர்த்து பாருங்க, அது ஒரு ஒரு மீன் இறந்துருச்சுன்னு நம்ம உடனே வருத்தப்பட வேண்டியதில்லை. இந்த இறைவன் இந்த உலகத்துல மனிதர்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதா நிறைய கொடுத்துருக்காரு. அப்ப நம்ம வீட்டுல ஒரு மீனை வளர்த்து அந்த ஒரு மீன் செத்துருச்சுன்னா ஐயோ ஒரு உயிர் போயிருச்சேன்னு கவலைப்படுறது சரியான முறை இல்லை. நீங்க பொறாமையில இருந்து திருஷ்டியில இருந்து சில குழந்தைங்க பாருங்க நல்ல மார்க் வாங்கும், அது நல்ல இரவும் பகலும் படிக்கும், நல்ல மார்க் வாங்கும். அது பக்கத்துல இருக்கிற பையன் ஃபெயில் ஆயிருப்பான். அவங்க அம்மா ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா உடனே இந்த பையனுக்கு மார்க் கம்மியாயிரும், இல்லைன்னா ஜுரம் வந்துடும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்மளே தாங்க பாதுகாத்துக்கணும். இந்த குழந்தைங்க வெளியே போறாங்க அப்படின்னா நேரத்தோட வாப்பா, மதிய நேரத்துல போறியா, ஒரு கறி ஒரு அடுப்பு கறி கொடுத்து அனுப்புறதோ, அது வயசுக்கு வந்த பொண்ணுங்க மட்டும் தான் எடுத்துன்னு போகணும்னு இல்லைங்க, அது ஒரு பாதுகாப்பு. ஒரு இரும்பு எடுத்துன்னு போறதுக்கு இப்போ விஞ்ஞானம் அதை ஒத்துக்குது பாருங்களேன். நம்மளுடைய முன்னோர்கள் மூட பழக்கமா சொன்னதை நாம பின்பற்ற தவறுனதை இன்னைக்கு அறிவியல் ஒத்துக்குது. கறிக்கு இந்த பவர் இருக்கு, இரும்புக்கு இந்த பவர் இருக்கு, அதனாலதான் வயசு பொண்ணுங்க மத்தியானத்துல போனாலோ இல்ல நான்வெஜ் ஐட்டம் எடுத்து நைட்ல போனாலோ இதை போட்டு அனுப்புனாங்க போல தெரியுது. இன்னைக்கு ஒத்துக்குது இல்லையா? நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன். தேவையில்லாமல் வெளியே போய் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு வர்றதை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா குழந்தைகள் அந்த காலத்துல எல்லார் வீட்லயுமே ஆறு குழந்தை, அஞ்சு குழந்தை, எட்டு குழந்தைன்னு இருந்துச்சு. இப்ப எல்லார் வீட்லயும் ஒரு குழந்தை இருக்கிறதுனால பொத்தி பொத்தி வளர்க்குறோம் இல்லையா? கேட்டதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதும் பெற்றோர்களின் கடமை, அதுவும் குறிப்பாக தாய்மார்களின் கடமை. எல்லாத்தையும் செய்யறதை விட எது உங்க மனசுக்கு சரின்னு படுதோ, நம்மளுடைய முன்னோர்கள் பழக்கப்படுத்தினதை ட்ரை பண்ணி பாருங்க. முடிந்தவரை இந்த பொறாமையிலிருந்து தப்பித்து ஆரோக்கியமுடன் ஐஸ்வர்யத்துடன் வாழ அனைத்து குருமார்களையும் வணங்கி உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி.